Hi friends, welcome to my channel. எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். எங்கள் வீட்டில் கிருஷ்ணரை நாங்கள் எப்படி அழைச்சோம் அப்படிங்கிறத ஒரு லாங் வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்லேருந்தே ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்து வச்சு ப அதை அந்த லாங் வீடியோ உங்களுக்கு எடுத்து காட்டலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் எங்கள் மாமியார் கீழே விழுந்துட்டாங்க. அதனால் நான் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக இருந்தது. போயிட்டு திரும்ப வந்துட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் நான் ரெடி பண்ணினேன். திரும்பவும் சாமி கும்பிட்டு ஒரு ஒன் ஹவரில் திரும்ப போய் அவங்க அழைச்சிட்டு வர்ற மாதிரி இருந்தது. அதனால் அங்கே கிளம்பியாச்சு. அதுக்காக சிம்பிளாக எப்போவும் நம்ம வீட்டில் செய்கிற சக்கரை பொங்கல், அப்புறம் சுண்டல் வச்சுருந்தேன் நான், கொண்டக்கடலை தாளிச்சிட்டு அது, அப்புறம் அவல் பாயாசம், இது மூணு தான் வீட்டில் செஞ்சது. மற்றது எல்லாமே பேக்கரியில் வாங்கிட்டோம். அப்படியே ஒரு காம்போவாக கொடுத்துட்டாங்க. எல்லாமே செட்டாக அப்படியே சேர்த்து ஒரு பிஜி நாயுடில் வாங்கினோம். எங்கள் ஊரில் இருக்க பிஜி நாயுடில் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்தது. தட்டை முறுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருந்தாங்க. லட்டு மட்டும் அதில் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு, அது மட்டும் வாங்க முடியல. அப்புறம் சக்கரை பொங்கல் வந்து நம்ம வரலட்சுமி பூஜை பண்ணோம் இல்லையா, அதில் அரிசி எடுத்து வச்சுருந்தோம்ல அந்த தாம்பாளத்தில், அதில் தான் சக்கரை பொங்கல் பண்ணேன். இந்த வருஷம் வந்து நாங்கள் ரொம்ப எளிமையாக சிம்பிளாக கிருஷ்ணரை அழைச்சி நாங்கள் பூஜை பண்ணியாச்சு. அப்புறம் வந்துட்டு நாங்கள் இது வந்து இந்த பிளேட்டு உங்கள்கிட்ட நான் காமிச்சிருந்தேனே ஏற்கனவே, அது வாங்கின புதுசாக வாங்கினது. இதுக்காக ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் உங்கள் வீட்டில் நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தியெல்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லாங் வீடியோலாம் நான் அப்லோட் பண்ணுறேன், அதுக்கு எனக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த பாதம்லாம் வந்துட்டு என் பசங்க ரெண்டு பேரும் தான் இந்த வருஷம் பாதம் வச்சாங்க, கிருஷ்ணர் பாதம் வச்சாங்க. அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணினாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சுது. திரும்பவும் நான் வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்பணும் அப்படிங்கிறதுக்காக பூஜையை முடிச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.